Hello viewers, Mahanadi new promo. இந்த இடத்துல ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, இல்லை காவேரி நான் எதுக்கு சொன்னேன்னா பேசாதீங்கன்றாங்க. நான் உங்களை விட்டு பிரியணும்னு தான் நினைக்கிறீங்க. இன்னும் எண்ணி ஒரே ஒரு மாதம் தான், ஒரே மாதம் நீங்கள் தாக்கு பிடிச்சிட்டு இருங்க. அதுக்கப்புறமா நீங்களே உங்கள் கூட வாழ சொன்னாலே நான் வாழ தயாராக இல்லை. ஏன்னா என்னை விட்டு நீங்கள் பிரிட்டு தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வாழன்னு சொல்லுவீங்க? அதனால பிரியத்துக்கு நானும் தயார் தான், நான் ஒன்றும் உங்கள் கூட வாழணும்னு நினைக்கலன்னு வாங்க. ஆனால் அதை என் நிவின் கிட்ட சொல்லி வச்சிருக்கீங்க, நீ வெயிட் பண்ணு, கண்டிப்பாக வந்துடுவாண்டி. இதெல்லாம் சொல்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. ஏன் இந்த அளவுக்கு கேவலமாக சொல்லி வச்சிருக்கீங்க? ச்சே, நான் உங்களை எப்படியோ நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு மோசமானவராக இருந்திருக்கீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே அந்த இடத்துல பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை நான் சொல்கிறத கேளு, நீங்கள் சொல்கிறத நான் ஏன் கேட்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. நான் நிறையவே வந்து உங்கள் மேலே வந்து மரியாதை வச்சுருந்தேன், ஆனால் அந்த மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க இப்போ அப்படின்ட்டுலாம் சொல்லி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் சொல்கிறத கேளுன்னு எவ்வளோ காவேரி கிட்ட சொல்ல பார்க்குறாங்க. ஆனால் காவேரி இனி வந்து நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டு போயிடுறாங்க. விஜய் தப்பு பண்ணிட்டேடா, இப்படி தப்பு பண்ணிட்டே அப்படின்ட்டு விஜய் உக்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.